ஆசிரியர் திரு கோ.சித்தநாதன் அவர்கள். சேலம் தலைவாசல் கிராமத்தில் பிறந்தவர் நம் இளம் எழுத்தாளர் கோ.சித்தநாதன். ஆசிரியர் பயிற்சியை முடித்தவர். வறுமையாலும் வன்முறையாலும் வாழ்வழிந்து நிற்கும் சமூகத்தை சரி செய்யும் நோக்கில் கவிதை எழுதியுள்ளார். இது இவரது இரண்டாவது கவிதை நூல். இவர் இன்னும் ஏராளமான சாதனைகள் படைக்க வாழ்த்துகிறோம். இந்நூலின் தலைப்பே நமது ஆழ் மனதில் பல அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. வீதியிலே உலவ வேண்டிய வயதில் உடல் துண்டு துண்டாய் சிதறி பாடையிலே அனுப்பினர் என்ற கவிஞரின் குமுறல் கவனத்தில் கொள்ள வேண்டிய கருத்து. நுனி முதல் அடிவரை படித்து அனுபவித்து உணர வேண்டியவை. 40 கவிதைகளும் 40 முத்துக்கள். இதோ அவரின் வெளியீடு.
உறவினர்கள், அப்பா, அம்மா, மாமா, அண்ணன் ஆகியோரை அன்பு கூர்ந்து மேடையின் முன்பகுதிக்கு அழைக்கின்றேன். திரு PV Shanmugam அவர்கள் இந்த நூலை வெளியிட்டு வைக்க திரு ரஹமத்துல்லா இந்த நூலின் முதற் பிரதியை பெற்றுக் கொள்கிறார்கள். ஏன்னா ஐயா நினைச்சுக்கணும், இந்த நூல் வெளியிடுறது ரஹமத்துல்லா பெற்றுக்கொள்கிறார்.